இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா இஞ்சி மரப்பா செய்ய போகிறோம். ஒரு கப்பு இஞ்சி எடுத்து நைஸாக அரைச்சிக்கலாம்.
2 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சிக்கலாம்.
பாவில் தூசு இருக்கும், வடிகட்டி மறுபடியும் பாவு காய்ச்சிக்கலாம்.
அரைச்ச இஞ்சியாக சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கலாம்.
இலையில நெய்யை தடவிக்கலாம்.
இஞ்சி மரப்பா பதத்துக்கு வந்தாச்சு. இலையில கொட்டி நிரப்பி வச்சுக்கலாம்.
கத்தியால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இஞ்சி மரப்பா ரெடி.